அவரவர் புத்தியினால் கெட்டதற்கு பெருமாள் நான் என்ன செய்வேன்? சட்டங்களும் குட்டங்களும் மக்க சமயங்களும் வருகுதப்பா. ஆடுதடா ஒரு பம்பரம் தான், அதை அமர்த்த இங்கு யாரும் உண்டோ? நானாண்டி மாயாண்டி நான் நடுகாட்டாண்டி அப்பா. கோனாண்டி குளத்தாண்டி மக்கா இந்த குவளையத்தை அளந்தாண்டி அப்பா. தேனாண்டி சிவனாண்டி இந்த தேசமெங்கும் நானாண்டி அப்பா. பள்ளி கணக்கனடா நான் பள்ளிதனில் ஆடி வாரே. ஏ மக்கா, இந்த வர மாலையெல்லாம் எங்கடா வச்சிருந்த?
தள்ளி தள்ளி தள்ளி.
கல்யாண மாலை இருந்தா கொண்டு வர.
கல்யாண மாலை போடுறவங்க போட்டு.
கல்யாண மாலை போடுறவங்க போடுங்க. கல்யாண மாலை.
ஃப்ளாஷ் ஆஃப் பண்ணல. அப்போருந்து ஃப்ளாஷ் எரியல. அதான் சொல்லிட்டு இருந்தேன்.
ஏ மக்கா, பண்டாரம் ஒரு சொப்பனம் கண்டனப்பா. அந்த சொப்பனத்துல என் விந்துகொலி வேந்தர்கள் எல்லாம் 10 பிள்ளை பெத்த காலம் போய் அன்றன்ற காலையெல்லாம் 10 பிள்ளை பெத்ததுக்காக மருத்துவம் பார்த்தாங்க. இன்னைக்கு ஒத்த பிள்ளை பெத்தா போதும் என் மக்கள் எல்லாம் மருத்துவம் பார்க்கக்கூடிய அவல நிலைக்கு ஆளாயிட்டாங்க. யாருல நிப்பாட்டு
கொஞ்சம்.
எங்களுக்கும் ஒரு கனி கிடைச்சிடாதா, ஒரு வரம் கிடைச்சிடாதான்னு சொல்லி ஏறாத மருத்துவமனையும் ஏறாத கோயில் குளங்களும் இல்லை. இன்னைக்கு விந்துகொலி வேந்தர்கள் எல்லாம் ஒரு கனி வரத்துக்காக மருத்துவமனையில வருவாய்களையும் வருமானங்களையும் போட்டு செலவு பண்ண பண்டாரம் சொப்பனம் கண்டேன்.
பண்டாரம் இந்த வருட ஆண்டு மக்களுக்கெல்லாம் அந்த கனியுடைய பாக்கியத்தை தருவதற்கு வரம் போட்டு வந்தோம். என் மக்கள் எல்லாம் அன்று பாய்ச்ச வெள்ள கோமணம் கோரம் பாயெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டாங்களே அப்பா. தாத்தனும் பாட்டனும் பூட்டனும் உடுத்த வெள்ள கோமணத்தை நாகரிகங்கிற போதையினால என் மக்கள் எல்லாம் மறந்த காரணமும் இன்னைக்கு விந்துகொலி வேந்தர்கள் எல்லாம் ஒரு கனிக்காக மருத்துவமனையில அள்ளி போடக்கூடிய சொப்பனம் கண்ட என் மக்களுடைய விதிகளெல்லாம் பண்டாரம் எல்லளவு தப்பினவருக்கு பண்டாரம் சொல்வதை கேட்டு நடந்தவர்களுக்கெல்லாம் என் மக்கா யாரெல்லாம் கனிவரம் இல்லையோ அந்த மக்கள் எல்லாம் வேம்பு மா பலா அப்படிங்கிற சட்டத்துல உள்ள பால் மரமான 5 வகை மரத்துல வேம்பு, அரசம், அத்தி, ஆலம் இந்த மரத்துல ஏதாவது ஒரு வகை மரத்தை வச்சு மக்க தண்ணி ஊத்தி 97 நாள் சைவத்தை கடைபிடிச்சேன்னு சொன்னா உடனே போய் குழந்தை இல்லாத மக்க எந்த மக்களெல்லாம் இருக்கியோ அந்த மக்க 97 நாள் ஒரே ஒரு மரக்கன்று வச்சு தண்ணி ஊத்தி சுத்த சைவத்தை கடைபிடிச்சு வாங்க மக்கா, கண்டிப்பா கனி இருக்கும். அந்த மருத்துவத்தை நீ இல்லறத்துல இருந்தபடி செய்யறதற்கு முன்னாடி தாயும் தகப்பனும் இல்லாம பெத்த பிள்ளைங்களை விட்டுட்டு போன அநாத சத்திரத்துல அந்த பிஞ்சுகளுக்கு ஒரு நேரம் வடபாயாசத்தோட உணவளிச்சுட்டு வாங்க மக்கா. 97 நாள்ல நீங்களெல்லாம் கனி வருவது உறுதி அப்பா போடு.
அதே போல ஆணுக்கும் வயதாயிட்டு பெண்ணுக்கும் வயதாயிட்டு வயது கடந்து போய்கிட்டே இருக்கு. இன்னும் திருமணம் ஆகலைங்கிற மக்கள் எல்லாம் தாயும் தகப்பனும் பெத்த பிள்ளைங்களால கைவிடப்பட்ட ஒரு 17 தாய் தகப்பனுக்கு போய் ஒரு நேரம் உணவு பட்டலமும் உடையும் வாங்கி கொடு, ஒரு நேரம் வஸ்து தானமும் ஒரு நேரம் அன்னமும் கொண்டு கொடுங்கடா. 17 பேருக்கு கொடுத்தேன்னா அதோட பலன் நீங்களெல்லாம் பட்டு உடுத்த பண்டாரம் சொப்பனம் கண்ட போடு. ஏ மக்கா, வடகடலுக்குள்ள ஒரு அழிவ பண்டாரம் சொப்பனமா கண்டனப்பா. கண்ட கண்ட இடங்கள் எல்லாம் எப்படி நல்ல நீர் பிறந்து தென்னாடு அழிஞ்சு போச்சோ, அதே போல வடநாட்டுல ஆங்காங்கே கடல் சீற்றமும் கடல் கொந்தளிப்பும் மக்களுக்கு சில ஆபத்தும் வர பண்டாரம் சொப்பனம் கண்டனப்பா. குளத்துல ஓடக்கூடிய நீரெல்லாம் கொண்டு போய் வடகடல்ல கொண்டு விட்டுட்டு அவ்வளவு நீரையும் பூமிக்குள்ள விடக்கூடிய நீரெல்லாம் கொண்டு போய் கடலுக்குள்ள கொண்டு விட்டா அது எவ்வளவுதான் தாங்கும். வடகடலுக்குள்ள ஒரு சீற்றம் ஒண்ணு இருக்கப்பா. மக்களெல்லாம் கடல் நீரால பாதிக்கப்படக்கூடிய அவல நிலை ஒண்ணு கண்டேன். அந்த அவல நிலைய பண்டாரம் முடிஞ்ச அளவு ஆபத்து இல்லாம காப்பாத்தி தந்த. இனி வரக்கூடிய காலங்கள்ல வட்டி விநியோகர்கள் பெருப்பாங்க. பெட்டி கடை வச்சது போல வட்டி கடையும் வட்டி விநியோகர்களும் இருப்பாங்க. என் மக்கள் எல்லாம் வறுமையில வட்டி விநியோகர்கள்ட்ட பணம் சம்பாதிக்கக்கூடிய எந்திரமாவே வாழ்நாள் முழுதும் அவங்க பணத்தெல்லாம் விட்டு சூறையாட சொப்பனம் கண்டனப்பா. ஏ மக்கா, ஆணும் பெண்ணும் ஒரே புத்தியாக இருந்து உங்களுடைய தேட்டுக்குள்ளேயே கணவனும் மனைவியும் வாழ்க்கை நடத்தி வாங்க. வட்டிக்கு உங்களுடைய உழைப்புக்கு மீற போனேன்னு சொன்னா உங்களுடைய வீடும் பட்டாவும் இன்னொருவருக்கு பாத்தியப்பட்டதுன்னு சொல்லி உங்க சவுத்துல எழுதி போட பண்டாரம் சொப்பனம் கண்டேன்.
இன்னாருக்கு பாத்தியப்பட்ட நிலாவும் பட்டமும் இன்னொருவருக்கு பாத்தியப்பட்டதுன்னு உன் செவுத்துல நெஞ்சிட்டு போயிருவான். இனி வட்டி விநியோகர்கள் எல்லாம் எழுதி போட்டுட்டு போயிருவானப்பா. உங்க பணமும் காசும் விரயமாயிரும் மக்கா. உங்களை வாழ்நாள் முழுதும் கடன்காரனாவே ஆக்கி வச்சிருவான். அதனால நீங்க உழைக்கக்கூடிய உழைப்பை வச்சு வாழ்ந்து வாங்க மக்கா. ஆணும் பெண்ணும் ஒரே புத்தியாக இருந்து வந்தீங்கன்னு சொன்னா இன்னொருவர்கிட்ட கையேந்தக்கூடிய நிலையன் மக்களுக்கு ஆளாவாதப்பா. மக்கா, அதே போல உங்களுக்கும் ஒரு குழந்தைன்னு சொல்லி பெட்டி கடை திறந்தது போலதான் குழந்தைக்கான மருத்துவமனை ஆங்காங்க தெருவுக்கு தெருன்னு செய்யப்படும், துறக்கப்படும். அன்னைக்கு 10 பிள்ளை பெத்தது போதும்னு மருத்துவம் பார்த்த காலம் போய் இனி ஒத்த பிள்ளை பெத்தா போதும்னு மருத்துவம் பார்க்கக்கூடிய அவல நிலைக்கு ஆளாயிட்டாங்க. தெருவுக்கு தெரு இனி குழந்தைக்கான மருத்துவமும் வட்டி விநியோகர்களும் பெருகி வருவாங்க. என் மக்கள் எல்லாம் பணம் சம்பாதிக்கக்கூடிய எந்திரமாவே ஆக்கி வாழ்நாள் முழுதும் வட்டிக்கும் குழந்தைக்கான மருத்துவமனைக்கும் போட்டே என் மக்கள் எல்லாம் நெஞ்சிருவான், நொந்து நூலாயிருவான் அப்பா.